வேற மாதிரி பாக்குறேன்னு அர்த்தம். அது தெரியும், அந்த பார்வைகள் என்ன செய்யும் தெரியும். அப்ப புகாரியில 1513வது ஹதீஸ்லையும் 1855வது ஹதீஸ்லையும் 6228வது ஹதீஸ்லையும் இந்த சம்பவம் இருக்கு. ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி உட்கார்ந்துகிட்டே ஒரு மாதிரியா பார்த்திருக்காரு அவருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் பக்கத்துல இருக்காங்கன்னு கூட இல்லாம அவரே அப்படி போனார்னா அல்லாஹ்வுடைய தூதருக்கு பக்கத்துல இல்லாத நம்ம எல்லாம் என்ன வருது? ரசூலுல்லாஹ் பக்கத்துல வச்சுக்கிட்டே இந்த ஆள் இப்படி போயிருக்காருன்னா நம்ம எல்லாம் ஏமாத்திரம்னு கேட்கிறேன். அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹ் எவ்வளவு பயப்படுறோம் நம்ம. அந்த பயம் கூட அதெல்லாம் வென்ற விஷயம். இந்த மேட்டரை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் கலந்துருங்க. எல்லாம் வாப்ப வேணாம், அம்மா வேணாம், அண்ணன் வேணாம், தம்பி வேணாங்கிற மாதிரி கொண்டு போய் விடும் ஒரு நேரத்துல. அப்புறம் அனுபவிக்கும் போது தெரியும். பிறகு விளைவுகளை பார்க்கும் பொழுதுதான் அது புரியும். காலம் தான் கத்துத்தராது. அதனால இந்த மாதிரி பார்க்க கூடாது. இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எடுத்துக்கிட்டா, நான் சொன்ன ஏற்கனவே மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல், அந்த விளையாட்டு பயிற்சி, வீர விளையாட்டு, அம்பு எய்கிறது, வில் எடுத்து எறிகிறது, அந்த பயிற்சி நடக்குது. மனைவியை கூப்பிட்டு நீ பாக்குறியான்னு கேட்கிறாங்க. இந்த விளையாடுற ஆம்பளை விளையாடுறாங்க, விளையாடுறது ஆம்பளைங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகை கூப்பிட்டு இந்த விளையாட்டு பாக்குறியாங்கிறாங்க. பாக்குறதுக்கு ரசூலுல்லாஹ் கூடவே நின்று போதுமா போதுமான்னு கேட்கிறாங்க. போதும்னு நான் சொல்ற வரைக்கும் நான் அந்த அம்பு எய்கிற விளையாட்டை எல்லாம் பார்த்துட்டு அது வரைக்கும் என் கூட அவங்க நின்றாங்க அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அப்போ ஆயிஷா நாயகி வந்து அந்நிய ஆண்களை பாக்குறாங்க, விளையாடும் போது பாக்குறாங்க. இது விளையாட்டு தான் பாக்குறோமே தவிர அந்த ஆம்பளைங்கிற ஒரு அப்படி ஒரு நோக்கத்துல பார்ப்பதில்லை. ஒரு News வாசிக்கிறாங்க, ஒரு News வாசிக்கிற ஒரு பெண்ணை பார்த்தோம்னா பொம்பளை மூஞ்சில பார்ப்போம், News என்ன சொல்றாங்கிறதுக்காக பாக்குறோம். ஒரு டான்ஸ் ஆடுற பொம்பளைய பார்த்தா நான் எப்படி பார்ப்பேன்? வேற மாதிரி பார்ப்பேன். அதுல என்ன மெசேஜ், அதுல என்ன இருக்குது? டான்ஸ்ல மெசேஜ் வந்து இந்த ஒரு மெசேஜ் தான் இருக்குது, News ல வந்து வேற மெசேஜ் இருக்குது. அதனால செய்தி வாசிக்கிற பொம்பளைய போய் பார்க்கிறது, ஒரு அரைகுறை ஆடிக்கிட்டு இருக்கிற பொம்பளைய பார்க்கறது சமமானது கிடையாது. அந்த பார்வை கூடாது, இந்த பார்வை கூடும். மார்க்கத்துக்கு பார்த்துக்கிறது, நேரம் உட்கார்ந்து பேசுறது, இதுகள் மார்க்கத்துல தடை இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மனைவியை அப்படி பார்க்க சொல்லியிருக்கிறார்கள் என்பதை புகாரியில 455, 950, 2907, 5190, 5236, இதுகளை எல்லாம் அதே மாதிரி வந்து 2709 இந்த ஹதீசுகள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் ஆயிஷா நாயகி மனைவி அந்த விளையாட்டை எல்லாம் பார்க்கறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு அவசியமான நேரத்துல வந்து நெருக்கி தொட்டு தூக்கி மருத்துவ மாதிரி விஷயங்களுக்கு ஒரு ஆண் டாக்டர் பொம்பளைக்கு வைத்தியம் செய்யலாமா, ஒரு பொன் டாக்டர் ஆம்பளைக்கு வைத்தியம் செய்யலாமா இன்னைக்கு வந்து தேவையற்ற பெரிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் காலத்துல வந்து ருபை பின்த் முஅவ்விதுங்கிற ஒரு பெண்மணி சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல போருக்கு போகும்போது நாங்களும் போவோம், காயமடைந்த ஆண்களுக்கு நாங்க தான் சிகிச்சை அளிப்போம், பொம்பளைங்களாகிய நாங்க தான் அந்த காயத்தை தொடக்குவோம், மருந்து போடுவோம். பெண் டாக்டர்கள் இவங்க பெண் டாக்டர்கள் தான் ஆம்பளை போருக்கு ஆள் தேவைப்படுது. டாக்டர்ஸுக்கு யாரை கூட்டிட்டு போயிருக்கிறாங்கன்னு கேட்டா அன்னைக்கு உள்ள டாக்டர் அவங்க தானே.
இந்த மாதிரி நீங்க சர்டிபிகேட் டிகிரி வாங்கினதான் டாக்டர்னு கிடையாது. அன்னைக்கு உள்ளது என்ன தெரியுமோ காயத்தை தொடச்சி அன்னைக்கு என்ன மருந்து போட்டாங்களோ அதை போடுவாங்க. இதை நாங்க தான் அதை செய்வோம். இறந்து போன பாடிகளை கூட நாங்க மதீனாவுக்கு நாங்க தான் தூக்கிட்டு வருவோம். ஒரு ஆள் காலி ஆயிட்டாருன்னா உடனே பொம்பளைங்க தான் சர சரன்னு இழுத்துட்டு வருவாங்க, மதீனா வரையும் கொண்டு வந்துருவாங்க. ஓட்டத்தில் தூக்கி போட்டு வண்டியை ஓட்டி கொண்டாந்து சேர்த்துருவோம். அப்ப காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கிறது, அவங்களை கொண்டு வந்து சேர்க்கிறதெல்லாம் நாங்க தான், பெண்களாகிய நாங்க தான் செய்வோம். யுத்தத்தில் ஈடுபடுறவங்களுக்கு தண்ணீர் புகுந்து போய் தண்ணி கொண்டு போய் கொடுப்போம். இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. தொட்டு தொட்டு செய்கிற விஷயங்கள் கூட மருத்துவ ரீதியான காரணங்களுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அது வந்து புகாரியில 2882, அதே மாதிரி 5679, 2883, இதுல எல்லாம் நீங்க பார்க்கலாம். இது போக இது ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறணும். அதே மாதிரி பிலால் ரலியல்லாஹு உடம்பு சரியில்லை ஒரு நாள் ஆயிஷா நாயகி நோய் விசாரிக்க போறாங்க. பிலால் என்ன மகரமா அவரு? அவர் யாரோ இவங்க யாரோ, மகரமான உறவு கிடையாது. நோய் விசாரிக்கிறதுக்கு பிலாலை நோய் விசாரிப்பதற்காக ஆயிஷா நாயகி போனாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களாம் தாய்மார்கள் அவங்க எல்லாம் திருமணம் பண்ணக்கூடாது என்ற சட்டம் பின்னாடி தான் அருளப்படுது. அதுக்கு முந்தி போய் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நோய் விசாரிக்க சென்றிருக்கிறார்கள் என்ற செய்தி வந்து போய் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி போயிருப்பாங்க? அங்க பிலாலோட 4 பேர் இருந்திருப்பாங்க. தனித்திருக்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் இருந்திருக்காது. அப்படி போயிருக்கிறாங்க என்பதை புகாரில் 5677, 5654 இதுகளை எல்லாம் நம்ம நினைஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மருத்துவ முறை இருந்துச்சு. ரத்தம் குத்தி மூளையில ஒரு ஓட்டை போட்டு அதிக ரத்தத்தை இருந்தா அது காலி ஆக்கிடுவாங்க. அதை நீங்க இப்ப செய்ய தேவையில்லை. அந்த காலத்து ஒரு மருத்துவ முறை, மருத்துவ முறையெல்லாம் ரசூல்லா செஞ்சதெல்லாம் நம்ம செய்ய முடியாது. ரசூல்லா காலத்துல காயம் பட்டா என்ன செய்வாங்க, சாம்பல் எடுத்து பூசிக்கிடுவாங்க. இப்ப அதே பூசிக்கிறோம், ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னா அள்ளி கொண்டா சாம்பலை பூசினா பொழைக்க வேணாம். அந்த காலத்துல இருந்த மருத்துவ முறை அதுதான், அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்ப மூளையில ரொம்ப ரொம்ப பிரஷர் அதிகமா போச்சுன்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஒரு சின்ன ஒரு கொம்பு மாதிரி இருக்கும், அது ஒரு ஓட்டை போட்டு ரத்தத்தை உறிஞ்சி வெளியேற்றுவாங்க. கொஞ்சம் ரத்தம் காலி ஆயிடுச்சுன்னு சொன்னா லேசா உறிஞ்சி எடுப்பாங்க. கொஞ்சம் ரத்தம் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த பிரஷர் இருக்காதுன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. இதை நபிகள் நாயகத்துக்கு மத்தவங்க செஞ்சிருக்கிறாங்க, சஹாபாக்கள் செஞ்சாங்க, அப்படிலாம் இருக்குது. தன்னுடைய மனைவிக்கு கூட, உம்மு சலமாவுக்கு கூட அபூ தைபான்னு சொல்லி ஒருத்தர் தான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு தொழில். அவரை கூட்டிக்கிட்டு வந்து என் மனைவிக்கு நீ வந்து அந்த ரத்தம் குத்தி எடுத்தல் அந்த சிகிச்சை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சிகிச்சை பண்ணுனாங்க என்ற ஒரு செய்தியை கூட சஹீஹ் முஸ்லிம் என்ற நூல்ல 4087வது Hadhees ல நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் இருக்குதா? இது போக ஒரு ஆணு பெண்ணு 4 பேர் மத்தியில வச்சு 10 பேருக்கு மத்தியில வச்சு நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாமா, இப்படி எல்லாம் கூட சில பேச்சுக்கெல்லாம் பேசுறாங்க பாருங்க. இதுகள் கூட மார்க்கத்தில் தடை கிடையாது. தடை என்னென்ன பின்னாடி சொல்ல வர்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து சஹாபி பெண்கள் எல்லாம் இப்படிதான் நடந்துக்கிட்டாங்க. உம்மு சலமாட்ட போய் ஒருத்தர் நினைஞ்சாரு, உங்களை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிற போறேன்னு கேட்டாரு. அதே மாதிரி அனஸ் ரலியல்லாஹு தாயார் உம்மு சுலைம் அவங்கள்ட்ட போய் அபூ தல்ஹா கேட்கிறாரு, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற விரும்புறேன். அந்த அம்மா சொல்றாங்க, நான் வந்து Islam த்தை ஏத்துக்கிட்டு இருக்கிறேன், நீ வந்து வேற கொள்கையில் இருக்கிற, நமக்கும் உனக்கு மேட்ச் ஆகாது, நீ Islam த்தை ஏத்துக்கிட்டீங்கன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அந்த உம்மு சுலைம் சொல்லி அவர் Islam த்தை ஏற்றுக்கொண்டு அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க என்பதை பொறுப்பாளர் நடத்தி வைக்கணும். பெண்களுக்கு என்னன்னா கல்யாணத்தை அவங்களா பண்ணிக்கிற கூடாது, தவிர ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அதுக்குள்ள செக்யூரிட்டிகள்லாம் பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து ஏமாந்தா ஒரேடியா ஏமாந்துருவாங்க. விழிப்பா இருந்தா ரொம்ப விழிப்பா இருப்பாங்க, ஒரேடியா இருந்தா கையில உள்ளது காதுல உள்ளது மோதிரம் மூக்குல உள்ளது கழட்டி கொடுத்துட்டு போயிருவாங்க, அப்படி இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிற காரணத்தினால ஏமாந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பாதிப்புனால நீங்க விரும்பின கல்யாணத்தை பண்ணுங்க, பொறுப்பாக வச்சு பண்ணுங்க. பொறுப்பாக நிக்கிற யார் உனக்கு கேரண்டி, யார் யார் பொறுப்பு? உன்னை விட்டு அம்மன் விட்டா யார் கேட்பான்? கேட்க நாள் இல்லாம நிப்பே தெருவில் நாளைக்கு. அப்படிங்கிறதுக்காக வேண்டி பொறுப்பாளன் இருக்க வேண்டும் என்று சொன்னிச்சே தவிர Islam நபிசுல்லாசன் காலத்துல உம்மு சுலைமுக்கு இப்படித்தான் நடந்துச்சுங்கிறத நசைங்கிற நூல்ல 3288 3289 ஆகிய நூல்கள்ல பாக்குறோம். அதே மாதிரி பாத்திமா பின்த் கைசுங்கிற ஒரு அம்மா நபிகள் நாயகத்திட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ரெண்டு பேரும் சொல்றாங்க. பாருங்க, ஒரு அம்மா வந்து சொல்லுது, அவங்க தகப்பனார் வந்து சொல்லல, ஒரு அம்மா பாத்திமாங்கிற அம்மா வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே என்னை ரெண்டு பேரும் இந்த ஆள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க, நான் இவர்களை யாரை தேர்ந்தெடுக்கேன்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்டே வந்து. அப்ப நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, முஆவியான்னு ஒருத்தர், முஆவியா பின் அபி சுஃபியான் ஒருத்தர், அபூ ஜஹம்ங்கிற ஒருத்தர். நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த அபூ ஜஹம் இருக்கார் பாரு, அவருக்கு கையில எடுக்கிற கைத்தறி கீழே வைக்க மாட்டார், கோபக்காரர். சொல்றாங்க, கையில கைத்தறி வச்சிருப்பார்ல, கைத்தறியை கீழே போட மாட்டார் என்பது ஒரு இலக்கியம் அரபில கோபத்துக்கு சொல்ற ஒரு வார்த்தை. இந்த ஆள் பயங்கரமான கோபக்காரன், அந்த ஆள் அபூ ஜஹம் கல்யாணம் பண்றாங்கன்னா ஆள் பயங்கரமான கோபக்கார ஆளு. இந்த முஆவியான்னு ஒரு ஆள் இருக்காரு சொன்னீங்க, அவர் எப்படின்னு கேட்டா சோத்துக்கு லாச்சரிக்கிறவர். நீ அவரும் கேட்கிறாரு இவரும் கேட்கிறாருங்கிற, இந்த ஆளு உன்னைய அடிச்ச கொண்டு விடுவான், அந்த ஆளு உனக்கு சோறு தராமே சாவடிச்சு போடுவான், அதுதான் நிலைமை, நீ யோசிக்கமாங்கிறாங்க. ரெண்டு பேரையும் அனலைஸ் பண்ணி நீ உன்கிட்ட எப்படி அவர்கள் கேட்கலாம், அது எப்படி உன்னிடத்துல கேட்கலாம் கேட்கல. என்ன சொல்றாங்க, ரெண்டு பேர்ல நான் யாரை செலக்ட் பண்ணலாம்னு கேட்கும்போது அவர் கோபக்காரமா இவர் காசு இல்லாதமா, நீ பாத்துக்க வேணும்னா உசாமாவை நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி, உசாமான்னா நபிகள் நாயகத்தினுடைய வளர்ப்பு மகனாக செய்து இருந்தார் இல்லையா, ஹிந்தி வளர்ப்பு மகன் இல்லாம போச்சு, அவருடைய மகன் தான் உசாமா. இந்த உசாமா பேரப்புள்ள அந்த சொல்றாரு, அவர் என்ன நான் உனக்கு கல்யாணம் பண்ண சொல்றேன், அவர் நல்ல மாப்பிள்ளை, அவரை கட்டிக்கிறாங்கன்னு சரின்ட்டாங்க அந்த அம்மா. அப்படி நபிகள் நாயகம் என்ன பண்ணிருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுகளெல்லாம் கூட மார்க்கத்தில் என்ன இல்ல, பெண்ணுக்கு அந்த உரிமை இருக்குது, நமக்கு விளங்குறதுல இருக்குது, பெண்ணுக்கு அந்த உரிமை இருக்குது.